Hi hello friends, welcome to charvickviews. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு essence பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான். அதாவது எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மோஸ்ட்லி நைன்டி நைன்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து காஸ்ட்ராக்ஸ்லேருந்து வந்து வந்து கொடுக்குறாங்க. இது ஃபேஸ்க்கு வந்து நம்ம டல்லாக இருக்கிற ஃபேஸ்லாம் பிரை பிரைட்டாக தெரியறதுக்கும், தேவையில்லாத ஸ்கின்னில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணலான்ட்டு சொல்கிறாங்க. சரி, நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. வாங்கி இதை ஓப்பன் பண்ணுறேன். அன்பாக்சிங் வீடியோவாக போட்டுடலான்னு ஓ போட்டிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இதில் வந்து எம்எல் கணக்கில் வந்து இதில் வந்து நம்மளுக்கு அந்த essence வந்து வச்சுருக்காங்க. இந்த essence பார்த்தோன்னா ஸ்னைல் இருக்கு இல்லையா, ஸ்னைல் நத்தை, அந்த நத்தை வந்து ஒரு வகையான எசன்ஸை வந்து வெளியில் சுரக்குமா. அதோட ஸ்ட்ரெஸ் ஏற்படுறப்ப அதுக்கு வந்து அந்த சுரப்பி வந்து வெளியில் வரும். கிராமப்புறங்களில் உள்ளவங்க பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி அது வெளியில் வர்றதை எடுத்து நல்லா மாடிஃபிகேஷன் பண்ணி முகத்துக்கு போடுற மாதிரி இதை தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம நைட் டைம் டே டைம் ரெண்டு வேளை மூணு வேளை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவங்கவுங்க ஸ்கின் பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், லைட்டாக அப்ளை பண்ணி பாருங்கள். அலர்ஜியோ எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை அலர்ஜி ரேஷஸ் ஏதாவது வரா மாதிரி இருந்ததுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுட்டு அப்புறம் திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை வந்து எதுக்காக நான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ லேட்டாக போடுறேன்னா, ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸ் போட்டுட்டேன். ஆனால் இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் நான் சொல்லலை. ஏன்னா இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இதோட டீ டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ண பிறகு நம்ம சொல்லுவோன்ட்டு வெயிட் பண்ணேன். இது கிட்டத்தட்ட நான் ஒரு டென் டேஸ் மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நைட் டைம்லேயும் யூஸ் பண்ணியிருக்கேன், மார்னிங்லேயும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து எப்படி இருக்குன்னா, ஃபேஸ் வந்து கலர் ஆகிடுமா அப்படின்னு கேட்டால் கலர்லாம் ஆகாது. நம்ம வெளியில் போகிறப்ப தேவையில்லாத அந்த சன்டான்லாம் வரும் இல்லையா, அந்த சன்டான்லாம் வராமல் தடுக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃபேஸ் பார்க்குறதுக்கு. நம்ம இதுக்கு மேலே மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறப்ப அது வந்து நம்ம முகத்தை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிது. அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறோம். மற்றபடி வந்து இது நம்மளை கலராக்கிடும், ரொம்ப டார்க் டார்க் ஸ்கின்லாம் ஒயிட்டாக மாற்றிடும் அப்படின்லாம் இதில் கிடையாது. இது வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து இது பார்க்குறதுக்கு ஒரு ஆயில் கண்டென்ட் மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குது. அப்சர்வ் பண்ண ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்குது. அந்த டென் மினிட்ஸில் நல்லா அப்சர்வ் பண்ண பிறகு நம்ம ஃபேஸ் பார்க்க நல்லா பிரைட்டாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் பிளாக் ஃபேஸ் பிளாக் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
அப்புறம் இது வந்து வேறு என்ன இதில் டீட்டெயில் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணணும். பர் டேக்கு த்ரீ டைம்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. வேறு அலர்ஜிலாம் இது பெருசாக யாரும் வரலன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ ஒரு சில பேருக்கு லைட்டாக வந்து சின்ன சின்ன பிம்பிள்ஸ் மாதிரி வந்திருக்கும், அதெல்லாம் கூட இது க்யூர் பண்ணுது நம்ம போடுறப்ப. நீங்கள் இதை மாதிரி வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அந்தந்த ஸ்கின் டோனுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இதை வாங்கி பட் யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இது நல்லாவே இருக்குது, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் இருக்குது. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியானது, ஆனால் அதுதான் ஒரு ஒரே ஒரு பிரச்சனை. பட் வந்து இது நம்ம ஒன் டைம் வாங்கிட்டோன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் ஒன் இயர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அந்தளவுக்கு இதில் நிறைய லைட்டாக தொட்டால் கூட ரொம்ப நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு ஜெல்லி டைப் மாதிரி இருக்குது. வேறு இதை பற்றி டீட்டெயில்ஸ் சொன்னால் எக்ஸ்பைரி டேட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கொரியன் ப்ராடக்ட்டு தான். இது கொரியன்லாம் ரொம்ப ஷைனிங்காக இருக்காங்க இல்லையா, அது எதனால் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு கொரியன் ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணுறதுனால தான் அவங்க ஃபேஸ் வந்து ஷைனிங்காக இருக்குது. நம்மளோட கிளைமேட்டுக்கும் நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் இது இது வந்து செட் ஆகுது. அதனால் நான் வாங்கியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அந்த ஸ்னைலோட ஒரு எசன்ஸ் தான் இது. அதோட ஸ்ட்ரெஸ் மூலயமா இது வந்து வெளியில் சுரக்கும். இது ஒரு சுரப்பி தான். அதுக்கு அதுக்குள்ளே உள்ள ஒரு சுரப்பு நம்மளுக்கு உமிழ்நீர் டைப் மாதிரி இது. ஆனால் வந்து அது உமிழ்நீரும் கிடையாது. இது ஒரு ஒரு மாதிரி திரவத்தை வந்து அது வெளியில், அது ஆபத்து நேரத்தில் வெளியில் விடும். அதுதான் இது. இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம மசாஜ்லாம் இப்போ தெரப்பியில் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஸ்னைல் தெரப்பிலாம் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friend.